ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சரியா 15 நாட்கள் இருக்கு. செப்டம்பர் 21ஆம் தேதி. இந்த காலப்பகுதிக்குள்ள வந்து முடிஞ்ச அளவுக்கு ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான செய்திகளை கொண்டு வர்றதுக்கு நான் முயற்சிக்கிறேன். இந்த 15 நாட்களும் நல்லா யோசிச்சு ஒரு கடைசி தீர்மானத்துக்கு எல்லாருமே வர வேண்டியிருக்கு. பெரும்பாலானவங்க எல்லாரும் ஒரு தீர்மானத்துக்கு ஏற்கனவே வந்திருக்க முடியும். சில நேரங்களில் சிலர் இவருக்கு போடலாமா அவருக்கு போடலாமான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்க முடியும். நல்லா யோசிச்சு ஒரு தீர்மானத்துக்கு வாங்க. என்று சொன்ன அடுத்த 5 வருஷத்துக்கு எங்களுடைய நாட்டினுடைய தலைவராக இருக்க போற நபர் யார் என்று சொல்லி தெரிவு செய்யறதுக்கான ஒரே ஒரு சந்தர்ப்பம், ஒரே ஒரு வாய்ப்பு இது மட்டும்தான். அப்ப சமூகத்திலையும் இது சம்பந்தமான ஒரு கருத்தாடலையும் ஏற்படுத்த வேண்டியிருக்கு. உங்களுடைய நண்பர் வட்டத்துக்குள்ளேயும் குடும்பத்துக்குள்ளேயும் கூட நீங்க கலந்தாலோசிக்க முடியும். ஆனா எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவு கொடுக்கணும் என்று சொல்லி யாரையும் தூண்டக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கு. அதுல வந்து எந்த விதமான தலையீடையும் யாரும் செய்யக்கூடாது என்றதும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். என்னுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லியும் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டை இந்த யூடியூப் சேனல்ல சொல்றது பொருத்தமானதா இருக்காது. இந்த நபருக்கு ஓட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றதும் பொருத்தமானதா இருக்காது. எல்லாருக்குமே வந்து ஜனநாயக ரீதியான உரிமையை பயன்படுத்துறதுக்கு எல்லாருக்கும் சிந்திக்கிறதுக்கான சுதந்திரமும் இருக்கு, உரிமையும் இருக்கு. அதுல வந்து யாரும் தலையிடக்கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான சில தகவல்களை இந்த காணொலியில தொடர்ந்தும் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தபால் மூலமான வாக்களிப்பு நடந்து வர்றது எல்லாருக்கும் தெரியும். 7 லட்சம் பேர் இந்த தபால் மூலமான வாக்களிப்புக்கு தகுதி பெற்றிருந்தாங்க. 4ஆம் தேதி ஆரம்பமான தபால் மூல வாக்களிப்பு நேற்றும் நடந்திருந்தது, இன்றைக்கும் நடக்குது, இன்றையோட முடிவுக்கு வருது. மொத்தம் 5 நாட்கள் தபால் மூலமான வாக்களிப்புக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு. 4ஆம் திகதி, 5ஆம் திகதி, இன்றைக்கு 6ஆம் திகதி, அது மாதிரி 11ஆம் திகதியும் 12ஆம் திகதியும் கூட ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் வரலாற்று எடுத்து பார்க்கிற நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் வந்து முதலாவது அறிவிக்கப்படுறது இந்த தபால் மூலமான தேர்தல் முடிவுகளாக தான் இருக்கும். அது முதலாவது விஷயம். அதே மாதிரி தபால் மூலமான வாக்களிப்புல எந்த வேட்பாளர் வெற்றி பெறாரோ அவர்தான் இலங்கையினுடைய ஜனாதிபதியானது என்றதை வரலாற்று தேர்தல் முடிவுகள்ல இருந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப தபால் மூலமான வாக்களிப்புன்றது சாதாரணமாக கடந்து போக முடியாது. அதுவும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த தபால் மூலமான வாக்களிப்பு 4ஆம் திகதி ஆரம்பமாகி இருந்தது. ஆனா 2ஆம் திகதி அரசாங்கத்தால மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுது. பொதுச்சேவையில் ஈடுபடக்கூடிய ஊழியர்களுக்கு, அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. இந்த தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் சம்பந்தமான சில பொய்யான தகவல்கள் இப்ப சோசியல் மீடியால வந்து தீவிரமா பரவுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு சொன்னா ஒரு ஏற்கனவே கருத்து கணிப்புகள் வெளியாகி இருந்தது. அதுவும் வாக்காளர்களை வந்து பிழையான விதத்துல தூண்டுதுன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. தேர்தல்கள் ஆணைக்குழுவும் இந்த குற்றச்சாட்டை நேரடியா முன் வச்சிருந்தது. இப்ப தபால் மூலமான வாக்களிப்பு நடந்து கொண்டிருக்கிற பின்புலத்துல அதனுடைய முடிவு எப்படித்தான் இருக்க முடியும் என்று சொல்லி ஒரு விதமான எதிர்வு குரல் இப்ப சோசியல் மீடியால மிக தீவிரமா பரவி கொண்டிருக்கு. அதுவும் குறிப்பா யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு அறிக்கையா இது வெளியாகி இருக்கிறத பார்க்க முடியுது. போலியான ஒரு அறிக்கையா வெளியாகி இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த போலியான முடிவின்படி அனுரகுமார திசாநாயக்க தபால் மூலமான வாக்களிப்புல முதலிடத்தில் இருக்கிறார். இரண்டாவது இடத்துல ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் இருக்கிறார். மூன்றாவது இடத்துல இருக்கிறது மொட்டினுடைய வேட்பாளர் நாமல் ராஜபக்ச என்ற மாதிரி ஒரு பிழையான பொய்யான தகவல் பரப்பப்பட்டிருந்தது. இது சம்பந்தமா உடனடியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி பெப்ரல் அமைப்பு போலீஸ்ல முறைப்பாடு செஞ்சிருக்கு. அதே மாதிரி தேர்தல்கள் ஆணைக்குழுவிலையும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான விசாரணைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு. உலகத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்லையும் மற்ற ஆசிய சில நாடுகள்லையும் கூட டீப் ஃபேக்குன்றதும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றதும் தேர்தலில் மிக முக்கியமான தாக்கம் செலுத்துகிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இலங்கையில அந்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு முதல்லையே அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விஷயம் இந்த போலியான கருத்து கணிப்புகள், இந்த போலியான தேர்தல் முடிவுகள்ன்றது. அதுலேயும் கூட மக்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான செய்திகளையும் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்தடுத்து அதிரடியான சில தீர்மானங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறாரு. தனக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பை எப்படியாவது தக்க வச்சுக் கொள்ளணும், திரும்பவும் ஜனாதிபதி தேர்தலில் வந்து வெற்றி அடையணும்ன்றதுக்கான தீவிரமான, மிக தீவிரமான முயற்சி வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால முன்னெடுக்கப்பட்டு வருது. 4 ராஜாங்க அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு உடனடியா நடைமுறைக்கு வர்ற வகையில 4 ராஜாங்க அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தீர்மானிச்சிருந்தார். அதுக்கான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருந்தது. முதலாவது நபர் பிரேமலால் ஜெயசேகர, துறைமுகம் விமான சேவைகளுக்கு பொறுப்பான ராஜாங்க அமைச்சராக செயற்பட்டு வந்தவர். இரண்டாவது இந்திக அனுருத்த, இவர் எரிசக்திக்கு பொறுப்பாக இருந்தவர். மொஹான் பிரியதர்ஷன என்று சொல்லப்படுற ராஜாங்க அமைச்சர் விவசாயத்துறைக்கு பொறுப்பாக இருந்தவர். ஸ்ரீபால கம்லத் நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சராக செயற்பட்டவர். இந்த 4 பேரும் உடனடி அமலுக்கு வர்ற வகையில பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க என்ற விஷயம் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அரசியல் அமைப்பில் இருக்கிற 43(3)(a) பிரிவுக்கு அமைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனாதிபதி இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார் என்ற விஷயமும் கூட சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பில் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட காலப்பகுதி, அதனுடைய பின்புலம், அது எந்த நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டது என்றதையும் மக்கள் சரியா விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. அந்த 4 ராஜாங்க அமைச்சர்களும் வந்து, முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களும் வந்து நாமல் ராஜபக்சவுக்கு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு இந்த தேர்தலில் ஆதரவு கொடுக்க போறோம் என்ற தீர்மானத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுலேயும் 2 பேருக்கு மாவட்ட அமைப்பாளர்கள் என்ற பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்திக்கு அனுருத்தவுக்கும் ஸ்ரீபால கம்லத்துக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய மாவட்ட அமைப்பாளர் என்ற பதவியும் கூட கொடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு ஒரு பழி வாங்குற செயற்பாடு மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய பதவியை ரத்து செய்திருக்கிறார், பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறார் என்றதையும் மிக முக்கியமா நாங்க கவனிக்க வேண்டியிருக்கு.
அடுத்த விஷயம் வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான வர்த்தமானி அறிவித்தல் இன்றைக்கு வெளியிடப்படுது. மின்சக்தி எரிசக்தி துறையோட சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொருத்தமானதா ஒரு அறிவிப்பு வெளியாகுது. அதிலும் குறிப்பா மின்சாரத்துறையோட சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளும் வந்து அத்தியாவசிய சேவைகளா பிரகடனப்படுத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படுது. எரிபொருள் விநியோகம் அத்தியாவசிய சேவையா பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, ரெண்டு மிக முக்கியமான சம்பவங்கள் நடந்திருந்தது. குறிப்பா கண்டி கட்டுகஸ்தோட்ட பிரதேசத்துல வந்து ஒரு நபர் கைது செய்யப்பட்டதா ஒரு செய்தி வெளியாகி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. போலியான விதத்துல வந்து முச்சக்கர வண்டி சாரதிகளை ஒழுங்கமைச்சு ஒரு போலியான வரிசையை ஏற்படுத்துறதுக்கு, அந்த மாதிரியான ஒரு செய்தியை உருவாக்குறதுக்கு அந்த நபர் முயற்சி எடுத்தார். ஒரு வேட்பாளருக்கு ஆதரவான நபர். அது பிழையான ஒரு செயற்பாடு என்ற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. போலியான விதத்துல வந்து அவர் எரிபொருள் வரிசையை உருவாக்குறதுக்கு முயற்சி எடுத்திருந்தாரு. இதை தவிர இன்னும் ஒரு பிரதேசத்துல வந்து கிட்டத்தட்ட 50 தொடக்கம் 60 அரச ஊழியர்கள், திகன பிரதேசத்துல வந்து 60 அரச ஊழியர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தலா 2500 ரூபாய் கொடுப்பனவு மாதிரி கொடுக்கப்பட்டு வரிசையில நிக்கிற மாதிரியான புகைப்படங்களை போஸ்ட் பண்ண சொல்லியும் அவங்களுக்கு சொல்லப்பட்டதாகவும் இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான சம்பவங்களை எதிர்கொள்றதுக்காகவும் இந்த எரிபொருள் விநியோகம், மின்சாரத்துறையோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அத்தியாவசிய சேவையா பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்ற அறிவிப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால வெளியிடப்பட்டிருக்கு. எல்லா சவால்களையும் எதிர்நோக்கிறதுக்கும் சகல விதமான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாரா இருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு சமிக்ஞையா செய்தியா கூட இந்த தகவலை நம்ம பார்க்க முடியும். அடுத்த விஷயம், மார்ச் 12 என்று சொல்லப்படுற ஒரு இயக்கம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்களுக்கான ஒரு நேரடி விவாதத்தை ஏற்பாடு செய்திருக்கு. 3 நாட்கள்ல இந்த விவாதம் நடத்தப்பட்டிருக்கு. 7ஆம் திகதி, 8ஆம் திகதி, 9ஆம் திகதி என்று சொல்லி 3 நாட்கள் இந்த விவாதம் நடத்தப்படுறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய இந்த நேரடி விவாதம்ன்றது பலருடைய கவனத்தை ஈர்க்கிற மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நடைமுறை இலங்கையிலேயும் கொண்டு வரப்படணும் என்ற எதிர்பார்ப்பு, அதுக்கான முயற்சிகள் கூட பல சந்தர்ப்பங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில தான் முடிவடைஞ்சிருக்கு. இந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த முயற்சி ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். என்னன்னு சொன்னா, மிக முக்கியமான 2 வேட்பாளர்கள் இதுல கலந்து கொள்ள போறது இல்லை என்ற விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா அனுரகுமார திசாநாயக்க, அது மாதிரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2 பேரும் சொல்லியிருக்கிறாங்க இதுல நாங்க கலந்து கொள்ள போறது கிடையாதுன்னு சொல்லி. மற்ற வேட்பாளர்கள் இதுல கலந்து கொள்ள போறாங்க. 16 வேட்பாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, திலித் ஜெயவீர, ப அரியநேத்திரன், தமிழ் பொது வேட்பாளர், இந்த மாதிரியான தரப்புகள் எல்லாம் செப்டம்பர் 7ஆம் தேதி நடக்கிற விவாதத்துல கலந்து கொள்ள போறாங்க. அது ஒரு நேரடி விவாதம் என்றதும் மிக முக்கியமான தகவல். 8ஆம் தேதி நடக்கிற விவாதத்துல வந்து விஜயதாச ராஜபக்சவும் நுவன் போபகே, இந்த போராட்ட குழு சார்பா, அரகலய குழு சார்பா களமிறங்கி இருக்கிற ஒரு நபர்னு சொல்லி சொல்லப்படுது. அவரும் விஜயதாச ராஜபக்சவும் இதுல கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. 9ஆம் தேதியும் சில வேட்பாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நேரடி விவாதம் கூட வேட்பாளர்களுக்கு இடையில நடத்தப்பட இருக்கு. அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, சஜித் பிரேமதாசவும் ரணில் விக்ரமசிங்கவும் இணைய போறாங்கன்ற மாதிரியான தகவல் வந்து கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு வருது. நேற்றைய வீடியோவிலையும் கூட நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஹர்ஷ டி சில்வா நேற்று முன் வச்சிருந்த ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி இணைகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அனுரகுமார திசாநாயக்கவும் ரணில் விக்ரமசிங்கவும் இணைஞ்சு கொண்டு ஒரு பொலிட்டிக்கல் கேம் ஒன்றுக்காக செயற்படுறாங்கன்ற மாதிரியான கருத்து முன்வைக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. சஜித்தும் ரணிலும் சேர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஏற்கனவே சேர்ந்திருக்கிறாங்க. ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய தோல்வியை ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்ற மாதிரியான விஷயம் கூட ஹர்ஷ டி சில்வாவால சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து சில நேரங்கள்ல அப்படி யாராவது சேர்ற பட்சத்தில் அதுக்கான சாத்தியங்கள் பெரும்பாலும் குறைவு. ஆனா எந்த ஒரு வேட்பாளராலையும் இன்னும் ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்க முடியாதுன்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். திரும்பவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் கூட அதை உறுதி செய்திருக்கு, திரும்பவும் தெளிவுபடுத்தி இருக்கு. எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் இன்னும் ஒரு வேட்பாளருக்காக வந்து பிரச்சாரம் செய்ய முடியாது, வாக்கு கேட்க முடியாது. இப்போ ரணிலும் சஜித்தும் சேர்றது இல்லாட்டி அனுரகுமார திசாநாயக்கவும் ரணிலும் சேர்றதுன்ற மாதிரியான விஷயங்கள் அரசியல் அரங்கில் பேசப்பட்டாலும் கூட அது சட்ட ரீதியாக பிழையான ஒரு செயற்பாடாக இருக்கும், ஒழுக்க ரீதியாக கூட அது பிழையான ஒரு விஷயமா இருக்கும் என்ற விஷயத்தை வந்து தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனாலும் கூட இது எப்படியுமே நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும். எந்த ஒரு வேட்பாளரும் இன்னும் ஒரு வேட்பாளருக்கு வந்து ஆதரவு கொடுக்க முடியாது, கொடுக்க போறது இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். 2015ஆம் ஆண்டுலையும் கூட ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. குறிப்பாக மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக களமிறக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு வித்தியாசமான ஆடையை அணிஞ்சிருந்தார் அந்த காலகட்டத்தில். அதே மாதிரியான ஆடையை அணிஞ்சு இன்னும் ஒரு போலியான ஃபேக் சிறிசேனவும் கூட களமிறக்கப்பட்டிருந்தார். அந்த நபரை வந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய தேர்தல் மேடைகள்லையும் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதே தேர்தல்கள் ஆணைக்குழு அந்த சந்தர்ப்பத்தில் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கான்னு கேட்டால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஆனால் இது வந்து சட்ட ரீதியில பிழையான ஒரு செயற்பாடுன்ற விஷயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு திரும்பவும் அறிவிச்சிருக்கு. தேர்தல் சம்பந்தமா இதுவரைக்கும் 173 முறைப்பாடுகள் போலீசுக்கு கிடைச்சிருக்கு. 22 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 4 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்ற விஷயமும் போலீசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சம்பந்தமா மிக முக்கியமான ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் வந்து வாக்குகளை கவர்றதுக்காக ஒவ்வொரு வேட்பாளர்களும் பொய்யான நடைமுறை சாத்தியம் இல்லாத வாக்குறுதிகளை வந்து தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கப்படுறது உடனடியாக நிறுத்தப்படணும். இது இந்த துறையை பாதிக்கிறது மட்டுமில்லாமல் பொருளாதாரத்தில் வந்து ஒரு ஸ்திரமற்ற தன்மையை உருவாக்க முடியும் என்ற மாதிரியான கருத்து சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான வாக்குறுதிகள், டாக்ஸ் வரிகள் குறைக்கப்பட்டது சம்பந்தமான வாக்குறுதிகள் எல்லாம் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக எல்லா வேட்பாளர்களாலையும் கொடுக்கப்பட்டு வருது. எதை செய்ய முடியுமோ அந்த மாதிரியான வாக்குறுதிகளை மட்டும் வேட்பாளர்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி செய்ய முடியாத பிழையான பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிற பட்சத்துல ஏற்றுமதி துறை முற்றுமுழுதா வீழ்ச்சி அடைகிறதுக்கான ஒரு அபாயம் இருக்கு என்ற எச்சரிக்கையும் கூட ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி அரசியல் களம்ன்றது பரபரப்போட இயங்கி கொண்டிருக்கு. இன்னும் 15 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. உங்களுடைய கடைசி தீர்மானத்தை எடுக்கிறதுக்கான ஒரு காலப்பகுதியா இந்த 15 நாட்களையும் சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வணக்கம்.